முதலமைச்சர் ஸ்டாலினின் அண்ணன் வழி பேரன் திரு ஆகாஷ் பாஸ்கர் தயாரித்த பராசக்தி படத்தின் ட்ரெய்லரை பார்த்து எனக்கெல்லாம் ரத்தமே கொதித்ததுங்க அப்படி. ஏன்னா 1965களில் இந்த காங்கிரஸ் அரசு, நேரு அரசாங்கம் எவ்வளவு கொடூரமாக நடந்திருக்காங்க என்று உணர முடிகிறது என்னால். தமிழ்நாட்டில் தமிழை இரட்டடிப்பு செய்யும் வகையில் வலுக்கட்டாயமாக ஹிந்தியை திணித்திருக்கிறது இந்த காங்கிரஸ் அரசு. 1960களில் ஹிந்தி மட்டும்தான் இருக்க வேண்டும், மற்ற பிராந்திய மொழிகள் எதுவுமே இந்தியாவில் இருக்கக்கூடாது என்று காங்கிரஸ், அதாவது நேரு அரசு கொடூரமான சட்டத்தை கொண்டு வந்துள்ளது. அன்று காங்கிரசின் ஹிந்தி திணிப்பை எதிர்த்து கர்நாடகா, மேற்குவங்கம் ஆகிய மாநிலங்களும் ஹிந்தி எதிர்த்து போராட்டங்கள் நடந்திருந்தாலும் தமிழ்நாட்டில் நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் போல மிகப்பெரிய போராட்டமாக வன்முறை, கலவரங்கள், தீக்குளிப்பு, தீ வைப்பு, ஆயிரக்கணக்கின் உயிர் பலிகள் வேறு எந்த மாநிலத்திலும் நடக்கவில்லை. அதற்கு காரணமே நியாயமான மாணவர்கள் போராட்டமாக இருந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் திமுக ஊடுருவி இந்திய எதிர்ப்பு போராட்டமாக நடந்து வந்ததை இந்திய எதிர்ப்பு போராட்டமாக திசை மாற்றி அவர்களது தேச விரோத அரசியல் செய்ய தமிழ்நாடு முழுக்க வன்முறை தூண்டிவிட்டு குளிர் காய்ந்ததால் தான் தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கில் உயிர் பலிகள் நடந்தது. இப்போ நமது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியின் தேசிய மொழி கொள்கையில் மாநில மொழிகள் குறித்து அருமையான திட்டம் கொண்டு வந்திருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். பாஜக அரசின் தேசிய கல்விக் கொள்கை அந்தந்த மாநில மொழிகளுக்கு முதன்மை இடம் கொடுத்து அவரவர் தாய்மொழியை கட்டாயம் படிக்க வேண்டும் என்கிறது. அதன் பிறகு ஆங்கிலம் மற்றும் மூன்றாம் மொழியாக ஏதேனும் இந்திய மொழியை மாணவர்களை தேர்வு செய்து படிக்க வாய்ப்பு கொடுத்திருக்கிறது பாஜக அரசாங்கம். ஆனால் அந்த காலத்தில் காங்கிரஸ் அரசு இந்தியாவில் வெறும் ஹிந்தி மட்டுமே இருக்க வேண்டும் என்று ஹிந்தி வெறி பிடித்து ஆணவத்தில் அட்டூழியங்களை செய்துள்ளது. நல்ல வேளையாக இந்திய மக்கள் உஷாராகி காங்கிரஸை ஒழித்து கட்டி இந்திய கட்சி பாஜகவை அரியணை ஏற்றாங்க. இப்பவும் காங்கிரஸே இருந்திருந்தால் நாட்டின் நிலைமை நினைத்து பார்க்கவே எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. தமிழை அழிக்க நினைத்த காங்கிரஸ் கூட்டணி அழிப்பது தானே தமிழர்களின் முதல் கடமை. அது மட்டுமா, இலங்கையில் 1.5 லட்சம் தமிழர்களை இனப்படுகொலை செய்து கொன்று குவித்ததும் இதே காங்கிரஸ் கூட்டணி தானே. எப்படி பார்த்தாலும் தமிழருக்கு நேரடி எதிரி காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளை தமிழ்நாட்டில் இருந்து ஓட ஓட அடித்து விரட்ட வேண்டும். தமிழருக்கு எதிரான காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளுக்கு இந்த 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் மரண அடி கொடுக்க வேண்டும். நாம் ஆரம்பத்திலே தீய சக்தியை திமுகவை தலை தூக்க விடாமல் அழித்திருந்தால் அதன் கூட்டாளி காங்கிரசும் அழிந்திருக்கும். தமிழர்கள் தவறு செய்துவிட்டோம். இப்ப இனிமேலாவது தவறை திருத்திக் கொண்டு தமிழின எதிரி காங்கிரஸ் கூட்டணி தமிழ் மண்ணிலிருந்து கருவறுப்போம். 2026 தேர்தலில் நம்ம காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வி அடைய வைப்போம்.